Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஈழத்தில் முற்போக்கு இலக்கியமும் வ.அ. இராசரத்தினம் கதைகளும். எழுதி வாசிப்பவர் ஜிஃப்ரி ஹாசன். தமிழ் இலக்கிய உலகில் வான ஆனா என அறியப்படுபவர் வ.அ. இராசரத்தினம். கிழக்கிலங்கையின் திருகோணமலையைச் சேர்ந்தவர். புனைவழகியல் மிக்க மொழியில் அவர் தன் படைப்புகளை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் எழுத வந்தவர் என்ற வகையில் அவரை ஈழத்தின் முன்னோடி சிறுகதை எழுத்தாளர்களில் ஒருவராக கொள்ளலாம். தவிர்க்க முடியாமல் அக்காலப் பகுதியின் ஈழத்து இலக்கியத்தின் மையச் செல்நெறியான முற்போக்கு என்ற எல்லைக்குள்ளேயே அவரும் தன்னை நிறுவிக்கொள்ள வேண்டியிருந்தது. எனினும் முற்போக்கு கருத்தியலை அவ்வப்போது அவர் கடந்து சென்ற சம்பவங்களும் நிகழ்ந்திருப்பதற்கு அவரது சில கதைகள் சாட்சியாக இருக்கின்றன. துரைக்காரன், கொழுகொம்பு, கிரௌஞ்சப் பறவைகள், ஒரு வெண்மணற் கிராமம் காத்து கொண்டிருக்கிறது ஆகிய நான்கு நாவல்களை எழுதினார். ஒரு காவியம் நிறைவு பெறுகிறது, தோணி உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளும் வெளிவந்தன. ஒரு காவியம் நிறைவு பெறுகிறது குறுநாவல் அளவு நீளமான கதை. ஈழ எழுத்தாளர்களில் இலக்கியத்தையும் இலக்கிய செயற்பாட்டையும் தன் வாழ்வின் முக்கிய பகுதியாக அமைத்து கொண்ட எழுத்தாளர்களுள் வான ஆனாவும் ஒருவர். தனது இலக்கிய செயற்பாடுகளுக்காகவே சொந்த அச்சுக்கூடம் ஒன்றையும் நிறுவி செயற்பட்டவர் அவர். வான ஆனாவின் படைப்பு மொழி உண்மையில் படைப்பு சார்ந்து தமிழகம் ஈழம் என்ற பிரிகோட்டை அழித்தது. இதனால் தமிழ் தரத்துக்கு அப்போதே ஈழப் படைப்புகளை கொண்டு சென்ற மிக சொற்பமான ஈழப் படைப்பாளிகளின் வரிசையில் வான ஆனாவும் இடம்பெறக்கூடியவர். ஈழ எழுத்தாளர்களில் மிக அரிதாகவே இத்தகைய இலக்கிய அழகியலுடன் கூடிய மொழியும் வாழ்வு குறித்து நுணுக்கமான அவதானமும் கொண்ட எழுத்தாளர்களை காணலாம். அதிலும் குறிப்பாக ஈழத்தின் முன்னோடி படைப்பாளிகளின் எழுத்துகள் இலக்கிய அழகியல் மீதோ வாழ்வின் மீ பல்வேறு தரிசனங்கள் மீதோ பெரிதளவு கவனமின்றி எழுதப்பட்டவைதாம். படைப்பின் உள்ளீடு மட்டுமே அவர்களால் மிக கவனமாக தேர்வு செய்யப்பட்டன. அப்போது போடப்பட்டிருந்த முற்போக்கு அரசியல் நோக்கின் தனித்த பாதையில் தங்களுக்கான அடையாளங்களை படைப்பாளிகள் தேடினர். தங்களின் இலக்கிய சேரிடமாக அவர்கள் சமூக சமத்துவ கனவை கருதினர். இதனால் பெரும்பாலும் எல்லோரும் ஒரு புள்ளியில் சந்தித்தனர். பின்னர் இது போன்றதொரு நிகழ்வை போர்க்கால ஈழக் கவிஞர்களிடமும் கண்டோம். எண்பதுகளுக்கு பின்னர் எம் ஏ நுஃமானின் பலஸ்தீன கவிதைகளுக்கு பின் போரும் வாழ்வும் சார்ந்த கவிதைகளே ஈழக் கவிதைகளின் அடையாளமாக மாறியது. அங்கும் ஈழக் கவிஞர்கள் அனைவரும் ஒரே புள்ளியில் சந்தித்துக் கொண்டனர். அதனால் தனித்துவமான பயணங்கள் பெரிய அளவில் ஈழத்தில் இக்கால பகுதியில் நடந்தேறவில்லை. தங்களை ஒரு குறித்த எல்லைக்குள் நிலைப்படுத்திக் கொள்வதில் அதீத அக்கறை எடுத்துக்கொண்டு எழுதினர்.
புனைவழகியல் மொழி கொண்ட சில படைப்பாளிகளையும் அந்நிலைமை பாதித்தமை ஈழ இலக்கியத்தின் எழுச்சிக்கு ஒரு வரையறுத்த தடையை ஏற்படுத்தி விட்டது என்றே நான் கருதுவேன். வான ஆனா தன் முதல் நிலை ஆசிரியர்களாக புதுமைப்பித்தன், வள்ளிக்கண்ணன், சிதம்பர ரகுநாதன், கு. அழகிரிசாமி போன்றோரை கருதினார். வான ஆனாவின் தொடக்க கதைகளில் புதுமைப்பித்தனின் தாக்கம் இழையோடுவது உண்மைதான். ஆனால் புதுமைப்பித்தனிடம் வெளிப்படும் சமூக விமர்சனத்தின் ஆழமும் அழகியலும் வான ஆனாவிடம் ஒரு குறித்த கோட்பாட்டின் அடிப்படையிலேயே முன்வைக்கப்படுவதை காண்கிறோம். அதனால் அந்த சமூக விமர்சனம் தங்குதடையின்றி வான ஆனாவிடம் வெளிப்படுவதில்லை. ஆயினும் தனது கதை மொழி, அழகியல் விவரணம் போன்றவற்றின் ஈழப் படைப்பாளிகளிடையே உச்சமாக தன்னை தகவமைத்து தனது வெற்றிகரமான பக்கத்தை நிறுவியவர். வான ஆனாவின் புனைவுலகு நூற்றுக்கும் மேற்பட்ட கதைகளாலும் நான்கு நாவல்களாலும் ஆனது. இதில் அவர் சிருஷ்டித்த மானுடர்கள் சாமானிய கீழ்த்தட்டு மக்களின் வாழ்க்கை பாடுகளையும் நெருக்கடிகளையும் அதன் சாரத்தையும் பிரதிபலிப்பவர்கள். வாழ்க்கையின் மிக எளிய கனவுகளை சுமந்த மனிதர்கள். பெரும்பாலும் விவசாயிகளும் மீனவர்களுமே அவரது படைப்புலக மனிதர்களாக உள்ளனர். எப்போதும் சமூக அடுக்கமைவில் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளால் கீழ்மைப்படுத்தப்பட்ட மனிதர்களின் அகக்காயங்களுடனேயே அவர் திரும்ப திரும்ப இடைவினை செய்தார். இந்த ஊடாட்டம் அவரால் வேண்டுமென்று செய்யப்பட்ட ஒரு செயற்கையான கவன ஈர்ப்பல்ல என்றும் சில வேளைகளில் தோன்றுகிறது. அவர் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களிடம் கண்ணுற்ற அல்லது அனுபவித்த கூட்டுத்துயரம்தான் அவரது கதைகளின் மையமாக இருக்கிறது. இந்த வாழ்க்கை வட்டத்தையே அவரது படைப்பின் மையச் சுழற்சியாக மாற்றியதில் அப்போதைய முற்போக்கு விமர்சனச் சூழலுக்கு மறைமுகமான பங்களிப்பு இருந்திருக்கலாம். இது அவரது படைப்பூக்கத்துக்கு ஈழ விமர்சன தளத்தில் அறிவுஜீவிகளால் ஏற்படுத்தப்பட்ட சவாலாகும். இந்த சவால் மட்டும் இல்லாதிருந்திருந்தால் அப்போதைய ஈழத்தில் வேறு சாதனைகள் நிகழ்ந்திருக்கலாம். அதற்கான முழு தகுதியும் கொண்டிருந்தவர் வானா ஆனா. வானா ஆனா தன் படைப்புகளை சிருஷ்டித்த கதாபாத்திரங்கள் மிக சாதாரண மனிதர்கள் என்பதைப் போலவே தமிழ்ச் சமூகத்தின் எல்லா தரப்பையும் சேர்ந்தவர்கள். தமிழ் சமூகத்தின் பல்வேறு வாழ்நிலைமைகளை, தமிழ் பண்பாட்டின் வெவ்வேறு தளங்களை பிரதிபலித்தவர்கள். அவரது புனைவுலகத்துக்குள் இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமிய பண்பாடுகளும் அதன் கதாபாத்திரங்களும் தமிழ்ச் சமூகத்தின் விரிந்த பண்பாட்டு தளத்தையும் வாழ்வியல் கோலத்தையும் பிரதிபலிக்கின்றனர். தமிழர்களை ஒரு மத எல்லைக்குள் மட்டுப்படுத்தி அவர் தன் புனைவுலகை சுருக்கிக் கொள்ளவில்லை. கருத்தியல் ரீதியாக தமிழ் பண்பாடு குறித்த இந்த ஆழமான புரிதலை கா. சிவத்தம்பி, எம். ஏ. நுகுமான் போன்றோர் வெளிப்படுத்தினர். வான ஆனா தன் படைப்பு மனதை ஒரு பரந்த வெளிக்குள் பொருத்தி பார்த்தார். அவரும் மதத்தை முன்னிறுத்தி தமிழ்ச் சமூகத்தை ஒரு குறுகலான தளத்தில் நின்று பார்த்து கொள்ளாமல் மொழியை வைத்தே தமிழ்ச் சமூகத்தை தன் படைப்புகளின் வழியே உற்று நோக்கினார். அதனால்தான் அவரால் இஸ்லாமியரினதும் கிறிஸ்தவர்களினதும் இந்துக்களினதும் சமூக வாழ்வியலையும் பண்பாட்டு வாழ்வையும் தமிழின் விரிந்த படைப்பு வழியில் பதிவு செய்ய முடிந்திருக்கிறது.
தமிழ்ச் சமூக அடையாளம் வெறும் மதங்களால் கூறுபடுத்தப்படு வருவதை எதிர்க்கும் அவரது மனநிலையை அவரது பெரும்பாலான படைப்புகளில் காண்கிறோம். உதாரணமாக அறுவடை, தலாக், அபேதவாதி போன்ற கதைகளை எடுத்துக் காட்டலாம். சாமானிய மனிதர்களின் வாழ்வை அதன் அந்தரங்கத்துக்குள் ஆழமாக ஊடுருவி விசாரணை செய்யும் வகை எழுத்துக்களை தருவது அவ்வளவு எளிதானதல்ல. அந்த மக்களின் வாழ்வியலை, அந்த மனிதர்களின் அகத்தையும் புறத்தையும் நெருங்கி அறிய அவர்களுடன் ஒரு படைப்பாளி நெருங்கி ஊடாட வேண்டும். போகிற போக்கில் கதைகளை எழுதிவிட்டு போக விரும்பும் ஓர் எழுத்தாளரால் அந்த வாழ்வை அவ்வளவு ஆழமாக பதிவு செய்ய முடியாது. அவர் எழுதும் பெரும்பாலான மனிதர்கள் அவர் சொல்வதைப் போன்று ஆரம்ப பாடசாலைக்கேனும் சென்றிராத மனிதர்கள்தான். அறுவடை கதையில் வரும் அப்துல்லா இத்தகையதொரு மனிதர். அவரை ஒத்த மனிதர்களின் கலைஞராகவே வானா ஆனா தன்னை வெளிப்படுத்துகிறார். ஒரு விவசாயியான அப்துல்லாவின் வாழ்க்கையையோ அல்லது அவரை ஒத்த விவசாயிகளின் வாழ்க்கையையோ எழுதும்போது ஒரு விவசாயியைப் போலவே அந்த வாழ்வின் எல்லா பரிமாணங்களையும் அறிந்து கொண்டு கதைக்குள் கொண்டு வருகிறார். அவர்கள் தங்களுக்குள் கையாளும் வழக்கு சொற்களை கூட அந்த அசலான புரிதலோடு வானா ஆனா கொண்டு வருகிறார். வயலோடும் வேளாண்மையோடும் சம்பந்தப்பட்ட பிரத்தியேகமான மொழியையும் சொற்களையும் தேர்வு செய்து கையாள்கிறார். விவசாயிகளிடம் மட்டுமே புழக்கத்திலுள்ள வழக்கு சொற்களையும் அதன் பிரயோகங்களையும் கொண்டு வானா ஆனா தன் கதைகளை உயிர்ப்புள்ளதாக்குகிறார். கலப்பையன் கொழு, நுகத்தடி, தலை உழவு எடுத்தல், பரம்படித்து, கார் முடிந்தது, கூதிர் போயிற்று போன்ற சொற்களை எடுத்துக்காட்டாக முன்வைக்கலாம். ஈழத் தமிழிலக்கிய சூழலில் அதிக கவனத்தை பெற்ற அவரது கதை தோணி. கதையில் இன்னமும் தோணி எனக்கு கனவு பொருளாகத்தான் இருக்கிறது. அதனால் என்ன? உயர்ந்த கனவு செயல்மிக்க நனவின் ஆரம்பம்தான். எப்போதாவது ஒரு நாளைக்கு காலம் மாறத்தான் போகிறது. அன்றைக்கு எனக்கு மட்டுமல்ல, என் நண்பர்கள் எல்லோருமே சொந்த தோணி இருக்கும். எங்கள் தோணிகள் சப்த சமுத்திரங்களிலும் சுதந்திரமாகச் சென்று மீன் பிடிக்கும். அந்த மீன்களை சந்தையில் பகிரங்கமாக விற்போம். விற்ற பணத்துக்கு சந்தையில் அரிசி வாங்குவோம். அரிசி வாங்கும் பணம் என்னை போன்ற உழைப்பாளியான ஒருவருக்கு நேரடியாக கிடைக்கும். அப்போது உழவருக்கு நிலமும் சொந்தமாக இருக்கும் அல்லவா? தோணிக்கு ஏங்கும் ஒரு சிறுவனின் ஏக்கம் கதையை செறிவூட்டுகிறது. சாமானிய மீனவர் ஒருவருக்கு மாபெரும் கனவாக இருக்கும் தோணி அவரது மொத்த வாழ்வினதும் உருவகமாக தெரிகிறது. அலைகளில் அல்லாடும் தோணி போன்றது அந்த மக்களின் வாழ்க்கை. அது கூட சொந்தமற்றது. இன்னொரு விதத்தில் சொன்னால் நிஜமற்றது. எட்டா கனவு போன்றது. தோணியின் கதை நாயகனான சிறுவன் சொல்லும் இந்த வார்த்தைகள் முழுக்க அரசியல் சாயத்துடனும் முற்போக்கு முகத்துடனும் இருந்தாலும் அவனது ஏக்கம் நம்மை பிராண்டுகிறது. அவனது கனவு ஒரு தனிமனித கனவு என்ற நிலையிலிருந்து ஒரு சமூக கூட்டுக் கனவு எனும் பரிமாணத்தை பெறுகிறது. அதனாலேயே அது அரசியலாகவும் ஆகிறது. இந்த கதைக்குள் அரசியல் சித்தாந்தத்தை கலக்காமல் ஓர் அற்புதமான புனைவாக வான ஆனாவால் வளர்த்தெடுத்திருக்க முடியும் என்றே எனக்கு தோன்றுகிறது. சமமற்ற மக்களுக்கிடையேயான இடைவெளிக்குள் மறைந்திருக்கும் இதுபோன்ற ஏக்கமும் துடிப்பும் கிட்டத்தட்ட எல்லா கதைகளுக்குள்ளும் நிறைந்திருக்கிறது. அறுவடை கதையில் வரும் சாமானியரான அப்துல்லா ஹாஜியாரின் கம்பளி போர்வையை பார்த்து ஏங்கும் போது தோணி கதையில் தோணிக்காக ஏங்கும் சிறுவனும் கூடவே நினைவுக்கு வருகிறான். வான ஆனா சம்பவங்களை மட்டுமே பதிவு செய்யும் ஒரு படைப்பாளி அல்ல. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அதை தாண்டியும் செல்கிறார். அறுவடை கதையில் நிலச்சுவாந்தர்கள் மீதான கூரிய விமர்சனத்தையும் அவர்களின் சுரண்டலையும் நிராகரிக்கும் கலகத்தன்மையையும் இந்த கதையின் முக்கிய பண்பாக அமைக்கிறார். போடிமார்களின் நில ஆதிக்கத்தின் மீதும் சமமற்ற நில பங்கீட்டின் மீதும் சாமானிய மக்களிடம் இருந்த குமுறலை கதைக்குள் கொண்டு வந்திருக்கிறார். உழுபவனுக்கே நிலம் என ஒரு கதாபாத்திரத்தின் மூலம் அறிவிக்கிறார். கோயில் பூசாரிகள், முதலாளித்துவ ஒடுக்கும் சக்திகள், மதகுருக்கள் என அனைத்து ஒடுக்கும் சக்திகள் குறித்தும் வானானாவிடம் கடுமையான விமர்சனங்கள் இருந்தன. பொருளாதார அடித்தட்டில் இருக்கும் ஒரு மனிதரின் வாழ்வியல் சவால்கள் எல்லையற்றவை. அவற்றுடன் போராடி வாழ்வது மிகவும் சவால் நிறைந்தது. அதில் தோற்றுப்போகும் மனிதர்களே வானா ஆனாவின் கதைகளில் அதிகம் வருகின்றனர். அப்துல்லாவுக்கும் மகனின் சுன்னத், மகளின் திருமணம் என நிறைய தேவைகள் இருந்தன. ஹாஜியாரான போடியார் ஒருவரின் வயலை குத்தகைக்கு எடுத்து வேளாண்மை செய்திருக்கிறார். அதன் விளைச்சல் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். இரவும் பகலும் உழைத்தார், காவல் காத்தார். அறுவடையை இன்னும் சில நாட்களில் செய்ய முடியும் என மகிழ்ச்சியாக இருந்தார். கடைசியில் ஒரு நாடகிய துயரம் நடந்தேறுகிறது. அவர் களைத்து கண்ணயரும் இரவொன்றில் காட்டு விலங்குகள், பன்றிகள் வந்து அவர் வயலை சேதப்படுத்திவிட்டன. இறுதியில் அவர் அல்லாஹ் என கதறியபடி மண்ணில் சரிகிறார். அந்த அலறல் பொருளியல், சமூகம், கல்வி, அரசியல் என எல்லா தளங்களிலிருந்தும் புறந்தள்ளப்பட்ட ஒட்டுமொத்த சாமானியரினதும் குரலாக உயர்கிறது. கடைசியில் கடவுளிடம் சரணாகதி அடைகிறது. வான ஆனாவின் பெரும்பாலான கதைகள் இத்தகைய சோக முடிவையே கொண்டிருக்கின்றன. இந்த முடிவு ஒரு வகையில் சலிப்பூட்டக்கூடியதாக இருக்கிறது. கதாபாத்திரங்களின் நலிவடைந்த வாழ்வினிடையே துளிர்க்கும் நம்பிக்கையான சூழல் ஒரு தற்காலிக மகிழ்ச்சிதான் என்பதை கதையின் இடைநடுவிலேயே ஊகித்து கொள்ள முடிகிறது. இத்தகைய சம்பவங்கள் திரும்ப திரும்ப அவரது கதைகளில் நிகழ்வதால் இந்த அனுபவம் நமக்கு கிடைக்கிறது. இதனால் கதையின் சுவாரஸ்யம் முடிவில் நீர்த்து போவது போன்று உணர்கிறோம். தோணி கதையிலும் இத்தகையதொரு முடிவையே காண்கிறோம். வான ஆனாவின் கதைகளில் ஒரு சாமானியரின் வாழ்வில் நிகழும் துயரங்கள் நித்தியமானவையாகவும் மகிழ்ச்சி தற்காலிகமானதாகவும் இருக்கிறது என்ற முடிவை நோக்கி நாம் வருகிறோம். மனித வாழ்வில் நிகழும் திடீர் திருப்பங்கள் எப்போதும் அவரை துயரத்திலேயே ஆழ்த்த வேண்டுமா என்ன? ஒரு சாமானியரின் வாழ்வு எப்போதும் துயர் நிறைந்ததாகவே இருக்க வேண்டுமா என்பதே முற்போக்கு விமர்சகர்களின் எதிர்பார்ப்பாக இருந்ததா? இத்தகைய நேர்கோட்டு முடிவுகளை நோக்கி படைப்பாளிகள் அடித்துச் செல்லப்பட அப்போதைய ஈழத்து விமர்சன சூழலே காரணமாக இருந்தது என்று நம்புகிறேன். முதலாளித்துவம், நில உடைமை போன்ற கருத்தியல்கள் சாமானிய மக்களின் வாழ்க்கையோடு கொண்டிருந்த முரணை வான ஆனா எழுதியது போன்றே மத ஆதிக்கம் நிலவிய புள்ளிகளையும் தன் கதைகளில் எழுச்சியோடு தொட்டார். கோயில் மணி, அபேதவாதி போன்ற கதைகள் இந்த இடத்தில் நினைவு கூறத்தக்கவை. கோயில் மணி வேதநாயகம் எனும் வாத்தியாரை சுற்றி நகரும் கதை. கிறிஸ்தவ ஆசாரங்கள் புனிதமாக, அதிகாரமாக சாமானியர்களை நெருங்கும் போது தன் எதிர்வினையை இந்த கதைக்குள் வான ஆனா கொண்டு வந்தார். அபேதவாதி கதையும் இத்தகையதொரு தளத்தில் நகரும் கதைதான். கிறிஸ்தவ மத ஆசாரங்கள் காலப்போக்கில் சமூகத்தில் அடையும் மாற்றங்கள், தலைமுறை இடைவெளியும் அது குறித்த பதட்டங்களும் கதையை நிறைக்கின்றன. இராசரத்தினம் ஆசிரியராக பணிபுரிந்து அனுபவங்கள் பெற்றவர். அதனால் பலவித இயல்புகளும் நோக்கும் போக்கும் உடைய ஆசிரியர்களை கதாபாத்திரங்களாக கொண்டு பெரும்பாலான கதைகளை எழுதியிருக்கிறார். ஆசிரியர்களது பிரச்சினைகள், வாழ்க்கை சிக்கல்கள், குழப்பங்கள், நம்பிக்கைகள், நிலைமைகள் முதலிய பல விஷயங்களை இக்கதைகள் விவரிக்கின்றன. அக்கால இலங்கை சமூக அரசியல் சூழலில் ஆசிரியர் சமூகத்தின் கூட்டுணர்வுகளும் பிரச்சினைகளும் கூட இந்த கதைகளுக்குள் சித்திரமாக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் சில கதைகள் சுயசரிதைத்தன்மை வாய்ந்தவை. ஈழத்தமிழ்ச் சமூகத்தில் எழுத்தாளர்களின் கனவுகளும் கூட முதலாளியத்தின் கனரகச் சில்லுகளுக்குள் சிக்குண்டு சிதைந்த சாமானிய மானுடத்தின் வலி ஏக்கங்களுக்கு சமாந்தரமானவைதான் என்பதையும் எழுதி நிறுவினார். அவரது தீர்த்தக்கரை என்ற கதை இந்த விடயத்தை பேசும் கதைதான். ஒரு எழுத்தாளரின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒரு புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்து அதன் இழப்பிலிருந்து மீண்டு வருவது பற்றிய ஏக்கம்தான். அந்த எதிர்பார்ப்பின் அழுத்தம் அவரது வாழ்விலும் மிக ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதை குறிகாட்டி அந்த கதை.
ஈழத்தமிழ்ச் சமூகச் சூழலில் ஒரு எழுத்தாளருக்கு இருக்கும் இந்த அச்சம் இன்று வரை தொடரத்தான் செய்கிறது. ஒரு காவியம் நிறைவு பெறுகிறது. அவரது இலக்கிய வாழ்விலும் மொத்த வாழ்விலும் அவரது மனைவியின் இடத்தையும் அதே நேரம் ஒரு கணவன் மனைவிக்கிடையிலான அன்பையும் இணக்கத்தையும் புனைவழகியலோடு பேசும் கதை. வானா ஆனாவின் மனைவி அவரது இலக்கிய பணிக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியவர். அதனாலேயே அவருக்கு இவ்வளவு அதிகமாக எழுத முடிந்திருக்கிறது. தனது மனைவி இறந்ததும் அவர் அனுபவித்த உணர்வுகளையும் அவரது மனநிலையையும் உணர்ச்சிகரமாக இந்த கதை சித்தரிக்கிறது. முஸ்லிம் வாழ்வியல் மீதான அவரது கரிசனம் கவனத்துக்குரியது. இலங்கை தமிழ் முஸ்லிம் வாழ்வியலை ஈழ இலக்கியத்தின் தொடக்க காலகட்டங்களில் புனைவுகளில் கொண்டு வந்தவர் வானா ஆனா ராசரத்தினம். எடுத்துக்காட்டாக அவரது தலாக் என்கிற கதையை குறிப்பிடுவேன். முஸ்லிம் பண்பாட்டுச் சூழலிலும் தமிழ் இலக்கிய சூழலிலும் அதிக கவனிப்பையும் உரையாடலையும் நிகழ்த்திய கதை இது. இலங்கை, குறிப்பாக கிழக்கிலங்கை முஸ்லிம் பண்பாட்டின் இறுக்கமான தன்மையை ஜாஃபர், பாத்தும்மா எனும் இரு கதாபாத்திரங்களினூடு சித்தரித்து காட்டுகிறார். பொது தளத்தில் பேசப்பட வேண்டிய ஆனால் மௌனமாக்கப்பட்டிருந்த முஸ்லிம் பண்பாட்டின் ஓர் இறுக்கமான பண்பாட்டு நடைமுறையை இந்த கதை திறந்த உரையாடலுக்கு கொண்டு வருகிறது. இஸ்லாமியரிடையே திருமணத்துக்கு முன் ஓர் ஆணும் பெண்ணும் பேசி பழகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கான பண்பாட்டு தடை மிக இறுக்கமாக இருந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதை அது. இந்த சூழலில் ஜாஃபர் பாதிக்கப்படுகிறான். அவனது கனவுகளுக்கு பொருந்தாத பாத்தும்மாவை அவன் திருமணம் செய்ய வேண்டி ஏற்படுகிறது. அதுபோலவே பாத்தும்மாவும் தனக்கு பொருந்தாத ஜாஃபரை மணமுடிக்க வேண்டி நேர்கிறது. பின்னர் ஒரு கட்டத்தில் அவர்கள் பிரிந்து செல்கின்றனர். முஸ்லிம் படைப்பாளிகள் கூட பயணிக்க விரும்பாத ஒரு வெளிக்குள் வானா ஆனா சஞ்சரித்தார். முற்போக்கு சட்டகத்தை வானா ஆனா மீறும் சில இடங்களில் இது ஒரு குறிப்பிடத்தக்க புள்ளி. வானா ஆனாவின் மொத்த படைப்புகளும் அவரது உலக நோக்கின் அடிப்படையில் உருவானவைதான். அவரது உலக நோக்கை முற்போக்கு இலக்கிய விமர்சன சூழல் முழுமையாக தீர்மானித்திருந்தது. இலக்கியத்தை ஒரு சமூக அலகாக, கூட்டு பிரக்ஞைகளை சிக்கல்களை பேசுபவையாகவே அவரும் கருதினார். தனி மனித உணர்ச்சிகளும் போராட்டங்களையும் வாழ்வு குறித்த நுண்ணோக்குகளையும் அவர் காலத்தேய தமிழக படைப்பாளிகள் எவ்வளவு நுண்ணோக்குடன் தன் படைப்புகளில் வெளிப்படுத்தினர் என்பதில் வானா ஆனா போன்ற ஈழப் படைப்பாளிகள் பெரிதளவில் அக்கறை கொள்ளவில்லை. கதையின் மைய உள்ளீடான சமூக பிரச்சினைகளில் மட்டுமே கவனம் கொண்டனர். ஒரு சிறு நிகழ்வின் விஸ்தாரமாக ஒரு நிகழ்வை கொண்டு செல்லும் நுட்பத்தை கதை கூறலில் பின்பற்றத் தவறினர். பெரும்பாலான கதைகளில் வானா ஆனாவுக்கும் ஒரு சிறிய நிகழ்வை முன்வைப்பதற்கு, கதை சொல்வதற்கு நிறைய கதாபாத்திரங்கள் தேவைப்பட்டன.
அரசியல் சித்தாந்தம் தேவைப்பட்டது. சமூக சமத்துவம் பேச வேண்டியிருந்தது. தனி மனிதரை அவரது உணர்ச்சிகளை விட சமூகத்தின் தேவைகளையும் சமூக பிரக்ஞைகளையுமே முன்னிறுத்த வேண்டி ஏற்பட்டது. எடுத்துக்காட்டாக தோணி கதை. ஒரு சிறுவனின் தோணிக்கான ஆசையை அற்புதமாக சித்தரிக்கும் கதை அது. ஆனால் அவனது மனவெழுச்சியும் வேட்கையும் கதையில் பெரிதாக திரளவில்லை. அதற்குள்ளும் சமூக கூட்டுணர்வும் முற்போக்கு கருத்தியலும் ஊடறுத்து கதையின் மைய குரலை சவாலுக்குள்ளாக்குகிறது. இயல்பான கதையோட்டத்தில் நிகழும் இடையூறான பக்கம் அது. சிறுவனின் கனவுகள் இங்கு புறந்தள்ளப்படுகின்றன. வேறொன்று வந்து அந்த இடத்தை நிரப்புகிறது. ஆனால் மறுதலையாக தமிழக படைப்பாளிகள் இதனை கலைத்தன்மையோடும் புனைவுத்தியோடும் வெளிப்படுத்தினர். வெளிப்படையாக அரசியலில் கொண்டு போய் கதையை முடிக்கவில்லை. ஒருவித தர்க்க ரீதியான சமூக விமர்சனமாக அதனை முன்வைத்தனர். கதையின் மொத்த அர்த்தமும் அழகியலும் முன்வைக்கும் விமர்சனமும் அதன் முடிவிலேயே அதிகம் வெளிப்படும் இடமாக சித்தரித்தனர். எனவே முடிவு சற்று புதுமையானதாக இருந்தது. முன்னரே ஊகித்து கொள்ள முடியாத பூடகத்தன்மையோடு கதை நகர்ந்தது. சில கதைகள் உருவகமாகவும் குறியீடாகவும் ஒரு கருத்தை முன்வைத்து முடிந்தன. இந்த போக்கை வான ஆனா போன்ற ஈழ எழுத்தாளர்களிடம் காண முடியவில்லை. எடுத்துக்காட்டாக வான ஆனாவின் ஆதர்ச எழுத்தாளர்களுள் ஒருவரான கு அழகிரிசாமியின் திரிபுரம் எனும் கதையை இங்கு எடுத்துச் சொல்கிறேன். விருதுநகரிலிருந்து சாத்தூருக்கு நெருக்க நெருக்கடியான வாழ்வின் பாடுகளோடு வெங்கடம்மாளும் கருத்தம்மாவும் நடந்தே செல்கிறார்கள். வறுமையும் பசியும் அவர்களை வதைக்கிறது. சாத்தூர் பஸ் நிலையம் முன்பு ஒரு சூத்தை வெள்ளரிக்காய் கிடக்கிறது. பசியின் கொடுமை இருவரையும் வதைக்கிறது. ஆனாலும் அதை பொறுக்கி உண்ண தன் மனம் தடுக்கிறது. பசியோடு மேலும் நடந்து செல்கிறார்கள். அப்படியே ஆற்றங்கரை மணலில் அயர்ந்து தூங்கிவிடுகிறார்கள். பசி தாங்க முடியவில்லை. பசியை போக்க வெங்கடம்மாள் தன் உடலை விற்கிறாள். அதன் மூலம் அவளுக்கு பணம் எளிதாக கிடைக்கிறது. சாத்தூர் ரயில் நிலையத்தில் வெங்கடம்மாள் அந்த பணத்தை இந்த கைக்கும் அந்த கைக்குமாக சிரித்து கொண்டே மாற்றிக் கொண்டிருக்கிறாள். அவள் ஏன் இதனை சிரித்து கொண்டு செய்கிறாள்? ஓர் அவல வாழ்வின் கொடுமையான நிகழ்ச்சிகளின் முடிவில் அழுது புலம்பி தீர்க்க வேண்டிய கணத்தில் அவள் சிரிக்கிறாளே என்று நமக்கு யோசனை வருகிறது. ஆனால் அவள் சிரிப்பதன் அர்த்தம் இந்த மனிதர்களின் இழிவை உருவகப்படுத்துகிறது. சாமானிய மனிதர்களின் வாழ்க்கையை விட இருண்டுவிட்ட உயர்தட்டு மனிதர்களின் மனங்களை பார்த்து அவளது சிரிப்பு கேலி செய்கிறது. போலி பிம்பங்களை பார்த்து அருவருக்கிறது. அது சாமானியர்கள் இந்த உயர்தட்டு மனிதர்களின் இழிந்த குணத்தை குற்ற உணர்ச்சிக்குள்ளாக்கும் குறியீட்டுச் செயலாக அர்த்தம் கொள்கிறது.
ஒரு வகையில் பார்த்தால் நேரடியான சித்தரிப்புகளை விட இது போன்ற புனை உத்திகள் கதையை அழகியல் மயப்படுத்துகின்றன, நம்மீது மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுகின்றன. அழகிரிசாமியின் இந்த கதைக்குள் தேவையற்ற அரசியல் உட்புகுத்தல்கள் இல்லை, கோட்பாட்டு கலப்புகள் வெளிப்படையாக இல்லை. அதனால் கதை இங்கு அதன் இயல்பை இழக்கவில்லை. இத்தகைய நுண்ணிய நோக்குகள் ஈழ முற்போக்கு எழுத்தாளர்களிடம் வெளிப்படுவதற்கான சூழல் இங்கு நிலவவில்லை. வ ந ஆ அந்த எல்லையை அவ்வப்போது மீறினாலும் அதனை அவர் முழுமையாக தகர்த்து தன்னை நிறுவியவரல்ல. நன்றி.